சரி எதார்த்தமாக தீ பற்றி எரிஞ்சிருச்சு எரிஞ்சிருச்சு உடனே போய் அந்த அதை அணைப்பதும் அதுக்கான முன் அதுக்கான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய உதவியை செய்வதும் அதில் தான் காயம்பட்டிருந்தா அவங்களுக்கு உரிய மருத்துவத்தை கொடுக்க செய்வதும் அதெல்லாம் யாருடைய பொறுப்பு அது ஒரு அரசியல் இயக்கம் போய் செய்யும் போது ஆர்வப்பட்டு அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் பெண் பிள்ளைகள் போய் உதவும் போது அதை தடுத்து அதை விதித்து வைத்தியம் மிதிக்கிற அளவுக்கு அது என்ன பெரிய குற்றம் ஆயிடுச்சா தேசத்துரவ குற்றமா முதல்ல இந்த தலைவர்கள் இதுல போய் அரசியல் செய்யறாங்க இதையெல்லாம் அரசியலாக்குறாங்க இதையெல்லாம் அரசியலா பேசுறாங்க அப்படின்னு பேசுற தலைவர்கள் எது அரசியல்னு ஒரு பட்டியலை வெளியிட்டுட்டீங்கன்னா நாங்க அதை மட்டும் பேசிட்டு போறோம் தீர்ப்பை நம்ம வந்து முன்கூட்டியே கணிச்சு சொல்ல முடியாது பவர் மசீதிக்கு எப்படி தீர்ப்புன்னு தெரியாம என்ன தீர்ப்பு வந்தாலும் அப்படி ஏற்க வேண்டும் சொன்னாங்கல்ல எல்லாரும் அது மாதிரி இதை சொல்லிட்டு இருக்க முடியாது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாருமே தண்டனை குறைக்க சொல்லி கேட்கறது இயல்புதான் அவர் சொல்கிறாரு நீங்க சொல்றீங்க அவங்க குடும்பத்துல அப்பா இல்ல தங்கச்சி இருக்காங்க அதை பார்க்கணும் அப்படின்னு இது மாதிரி பா பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்லையும் இது மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல அது நீதி அதை அப்படி பார்க்க முடியாது என்ன தீர்வு என்ன வருதுன்னு பார்க்கணும் தீர்ப்பா இல்லாம பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியா இருக்கணுங்கிறதா எல்லாருடைய எதிர்பார்ப்பு இருக்கு ஏன்னா இங்க பன்னெடுங்காலமா வெறும் தீர்ப்பு தான் சொல்லப்பட்டிருக்கு எந்த ஒரு வழக்குக்கும் நீதி வழங்கப்பட்டது இல்லை அந்த தான் பார்க்கணும் வேற ஏதாவது

தமிழ்நாடுன்னு சேர்க்கறதுல என்ன இருக்கு எடுக்க கூடாது எழுதணும் அவ்வளவு வெறுப்பா இருக்குது இது தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு தமிழ்னு சொல்றதுக்கு அவ்வளவு வெறுப்பா இருக்கு அரசுனா எந்த அரசுன்னு எடுத்துக்கிறது கேரள அரசா கர்நாடக அரசா தமிழ் வாழ்கன்னு சொல்ல வேண்டியது எல்லா இடத்துலயும் நம்ம அப்படிங்கறது தமிழ்ல இருக்கும் மதுரை இங்கிலீஷ்ல இருக்கும் எங்க ஊரு ராமநாதத்துக்கு போகும்போது ராமேஸ்வரத்துக்கு போகும்போது வெல்கம் டு ராம்நாடுன்னு இங்க நாங்க இங்கிலாந்துக்குள்ள போறோம் இல்ல ராமநாதபுரம் மாவட்டம் உங்களை வரவேற்கிறதுன்னு சொல்ல வேண்டியதுல இல்ல போட்டுட்டு கீழ ஆங்கிலத்துல வெல்கம் டு ராம்நாடு வட இந்திய பயணிகள் வராங்கன்னு சரி வழிபட வராங்கன்னு போடலாம் வெறும் ஆங்கிலத்துல மட்டும்தான் எழுதிருக்கு பாக்குறீங்களா போய் எதுல அக்கறை இருக்குது சொல்லுங்க எதுல அக்கறை இருக்குது ஆண்டுதோறும் வரோம் எங்க ஐயா முத்த அமைத்தவர் எங்க தாத்தாவுக்கு வழிபாட்டுக்கு வரோம் இரு பா இரு கரையில இந்த பாதைகள்ல ஒரு மரம் நடப்பட்டு இருக்கா ஆனா அந்த அன்னைக்கு மட்டும் இந்த கட்சிக்காரர்கள் கொடி மட்டும் வேறு நடப்படும் எதுல ஒன்று அக்கறையாவது அணுகிடுது நீங்க எப்படி தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு அவ்வளவு கொல்சப்படுறாங்க அவ்வளவு அது ஒரு பாருங்க அதை எழுதுறதுல அவ்வளவு அவங்களுக்கு இது நீங்க என்ன எது விபத்து அவங்க போய் அதுல என்ன அரசியல் செங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ போறதுல அரசியல் இருக்கு எதுதான் அரசியல்னு சொல்ல வராங்க என்னை பாருங்க நீங்க தானே கேள்வி எழுப்பீங்க எதுதான் அரசியல் சரி யதார்த்தமா தீ பற்றி எரிஞ்சிருச்சு எரிஞ்சிருச்சு உடனே போய் அந்த அதை அணைப்பதும் அதுக்கான முன் அதுக்கான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய உதவியை செய்வதும் அதில் தான் காயம்பட்டிருந்தா அவங்களுக்கு உரிய மருத்துவத்தை கொடுக்க செய்வதும் அதெல்லாம் யாருடைய பொறுப்பு அது ஒரு அரசியல் இயக்கம் போய் செய்யும் போது ஆர்வப்பட்ட அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் பெண் பிள்ளைகள் போய் உதவும் போது அதை தடுத்து இதை விதித்து வைத்தலம் மிதிக்கிற அளவுக்கு அது என்ன பெரிய குற்றம் ஆயிடுச்சா அது தேசத்துறவு குற்றமா முதல்ல இந்த தலைவர்கள் இதுல போய் அரசியல் செய்யறாங்க இதையெல்லாம் அரசியலாக்குறாங்க இதையெல்லாம் அரசியலா பேசுறாங்க அப்படின்னு பேசுற தலைவர்கள் எது அரசியல்னு ஒரு பட்டியலை வெளியிட்டுட்டீங்கன்னா நாங்க அதை மட்டும் பேசிட்டு போறோம் எதுதான் அரசியல் லட்சக்கணக்கா நாங்க எங்க கொல்லப்படுவோம் எங்க தாயகத்துல ஈழத்துல அதை பேசக்கூடாது அது அரசியல் எண்ணூத்தி நாற்பது மீனவன் கொல்லப்பட்டிருக்கான் அது அரசியல் அவன் கைது பண்ணப்படுவான் படகு பறிக்கப்படும் அதை பேசுனா அரசியல் அறுபது எழுபது ஆண்டுகளாக குடியிருந்த மக்களை திடீர்னு ஆக்கிரமிப்பு நீ இடிப்பீங்க அப்ப கடற்கரையை ஆக்கிரமிச்சு கல்லரை கட்டி அதை ஆக்கிரமிப்பான்னு கேட்டால் இதெல்லாம் அரசியல் பேசுறீங்க எது அரசியல் இந்த ஆயிரம் ரூபாயும் அரிசியும் பருப்புமா சொல்லுங்க இலவச பேருந்து குடிச்சு செத்தா அதுக்கு பத்து லட்சம் கொடுக்குறது இதெல்லாம் இந்த அரசியலா எதை பேசுறது அப்போ முதல்ல நீங்க கற்றுக்கிட்டு வாங்க எது அரசியல்னு பாதிக்கப்பட்ட மறு விபத்தோ இதோ தீ எரிஞ்சிருச்சு குடிசை எரிஞ்சிருச்சு வீடு எரிஞ்சிருச்சு மக்களுக்கு பாதிக்கப்பட்டு நிற்கிறாங்க அவங்களுக்கு அரிசி பருப்பு கொடுத்து துணிமணி கொடுத்து உதவணும்னு போறதுல அரசியல் அது உதவி அது சேவை அதை செய்ய வந்த பொண்ணை வந்து எதுக்கு கீழே விழுத்து வாய்த்துல மிதிக்கிறது எல்லாம் இப்படி பெரிய கொடுமை அது எதா இருந்தாலும் இவங்க இந்த நாட்டுல ஒண்ணு இருக்குது வாக்குக்கு காசு கொடுத்து வாக்கை பறிக்கிறது அது அதர்மம் இல்லை அது தர்மத்துக்கு எதிரானது இல்லை மலைகளை மணலை வெட்டி விற்கிறது அதெல்லாம் தர்மத்துக்கு எதிரானது இல்லை எல்லாத்துலயும் தர்மத்தை கடைபிடிச்ச மக்கள் போல கூட்டணி தர்மம் அதுல என்னடா அதுல மட்டும் தர்மம் உங்களுக்கு வாழுது கூட்டணி தர்மத்துக்காக அதெல்லாம் சைத்துக்கிறதா கூட்டணி தர்மத்துக்காக இதெல்லாம் பேசுறது உண்மையிலே அண்ணன் செல்வ பிறந்தரைக்கு மனச்சான்றோட அது பேசுறாரு ஸ்டாலின் கோச்சுக்காரன் தானே பேசுறதுல வேற என்னது கொடு தம்பி விஜயோட காங்கிரஸ் கூட்டிணிச்சு அப்படி பேச நீங்க அதுக்குதான் போனீங்க இருங்க போனீங்கள கேட்டு கைய பிடிச்சி அப்ப பேசி இந்த மாட்டு தரகர்கள் கை பிடிச்சி பேசுவாங்கல்ல பாத்திருக்கீங்களா மாட்டு தரகர்கள் கை பிடிச்சி சிரிக்காதீங்க துண்டை மேல போட்டு பிடிப்பாங்க அப்படிதான் பேசிருந்தீங்க அப்ப இந்த நிதியை பத்தி பேசாம எதுக்கு பண்ணீங்க எது மூணு நிதி ஆய்வு கூட்டத்துக்கு போகாத முதல்வர் இந்த வாட்டி போனவர் கட்டிட்டு நிதியை தேவையான நேரத்தில் பேரிடர் காலத்தில் தேவையான நிதியை பெற்று வர முடியாதது எதுக்கு ஒரு அதிகாரம் எதுக்கு ஒரு அதிகாரம் ஒரு துணிவு ஆண்மை இருந்தா என்ன சொல்லி இருக்கணும் எனக்கு உரிய நேரத்தில் ஊதி வரியை தர வேண்டிய நிதியை தர மாட்டேங்கிற உனக்கு எதுக்கு என் மண்ணில் இருந்து வரி கட்டணும்னு சொல்ல முடியாதா வெள்ளக்காரன் தான் வரி கூடா கேக்கமா இவங்க ஆட்சியில் சொல்ல முடியாதா அப்படி மக்களுக்காக ஒரு முடிவெடுத்தா மொத்த நாடும் மக்கள் அவர் பின்னாடி நிற்காத சொல்லுவார மறுபடியும் ஒரு ஈடி வரும் எவ்வளவு தானே அப்புறம் ஓடி வாரே மோடின்னு போவீங்க எவ்வளோ தானே சபை இது ஒரு பேச்சு வயிற்றுல அடிச்சுட்டு புலம்புறதுக்கு அதிகாரம் கொடுத்தது உங்களுக்கு எங்களுக்கு நிதி தரல நாங்க என்ன செய்யறது அப்படின்னு அதை நான் சொல்லலாம் இத்தனை கோடி மக்களின் பிரதிநிதித்தப்பட்டு விளபுரிய அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நாட்டின் பேசக்கூடாதுல்ல எங்களுக்கு நிதி தரல நாங்க என்ன செய்யறதுக்கு இந்த இந்த காசு கொடுக்கறதுக்கு இருந்து வருது தொட்டதுக்கெல்லாம் நூலகம் அவங்க அப்பா பேருல கட்டுறதுக்கு நினைவிடம் கட்டுறதுக்கு சிலைகளை திறக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் பணம் இருந்து வருது பரம்பரை சொத்தை வித்துட்டு வரீங்களா பதில் நான் நல்ல ஒரு காரியத்துக்கு போயிட்டு இருக்க ஏதாவது கெடுத்து விட்டுறாங்க சொல்லுங்க வேற ஏதாவது அழைப்பு கொடுப்பாங்க அது அந்த நேரத்துல எனக்கு என்ன வேலைன்றதுல நான் அதுல வேற போராட்டம் வச்சிருக்கேன் ஆடு மாடுகளினுடைய மாநாடு வச்சிருக்கேன் இதே மாதிரி இல்ல அதுல வந்து பங்கேற்பேன் அவங்க தம்பி பவன் கல்யாண் வந்து அவரை பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாரு அவ இங்க இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் அவர் துணை முதல்வராக இருக்கனால பெரிய தலைவர் முதல்வரா இருக்கலாம் சந்திரபாயு நாயுடு அழைக்க சிக்கலா இருந்திருக்கலாம் அதனால இவரை அழைச்சிருக்கலாம் ஒரு புகழ்பெற்ற திரைக்கலைஞர் அதோட துணை முதல்வராக இருக்கிறாரு அவரை வர சொல்லி அழைச்சு பங்கேற்க வச்சிருக்கலாம் அத போய் நம்ம பேசிக்க வேண்டியது இல்லை அதுல என்ன இருக்குது பிரச்சனையே அவங்கதான் தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க சொல்லுங்க ஒரு தடவை முடிவெடு ஒரு ஒரு கேள்வி தமிழ்நாட்டுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் யாரும் முதல்ல முடிவு தினந்தோறும் பல ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளை இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் தம்பி என்னை கேளுங்க சட்டசபைக்குள்ள ஒரு லட்சம் மூன்று ஆண்டுகள்ல ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறோம்னு சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரா இல்லையா ஆமாவா இல்லையா சொல்லுங்க சொல்லியிருக்காருல்ல அப்ப ஒரு லட்சம் போராட்டங்களை மக்களுக்குள்ள திணிச்சது யார் அந்த பிரச்சனைகளை கையளித்தது யார் ஒரு லட்சம் போராட்டங்களை நாங்க அனுமதி கொடுத்துருக்கோம்னு சொல்றதுல பெருமையா கேவலமா சிறுமையா ஒரு லட்சம் பிரச்சனை மூணு ஆண்டுகள்ல மக்களுக்கு கொடுத்துட்டு அது நல்லாச்சின்னு சொல்றது வெக்கமா இல்ல உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளையும் தீத்திருக்க சொல்லணும் ஒரு லட்சம் பிரச்சனைக்கு போராட விட்டுருக்கோம்னா அதுல எந்த போராட்டத்தை விட்டீங்க பணி நிரந்தரம் கேட்டு ஆசிரியர்கள் போராட வரும்போது அப்படியே மறைச்ச கொண்டு பேருந்து நிலத்திலே தெற்றுத்திறனாளிகள் போடும் போடும்போது பார்வேற்ற மாற்றுத்திறனாளிகள் பிள்ளைகள்லாம் போராடும் போது தீ கொண்டு லாரியில வேற ஒரு இடத்துல இறக்கி விட்டு வரல இதெல்லாம் நான் போராட அனுமதியா நான் கேட்ட போராட்டத்துக்கு எத்தனை போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்து இந்த பிரச்சனைகளை எங்களுக்கு கையளித்தது யார் நீங்க சொல்ற ஆட்சியாளர்கள் தான் இந்த பிரச்சனைகளை எங்களுக்கு தந்த பெருமக்கள் ஆண்டவன் இல்ல எங்களை ஆண்டவர்கள் இது யாரு தந்தது அப்புறம் நாங்க அதெல்லாம் தீப்போம் அப்படின்னா சரி முதல்ல இலங்கை சிறையில் இருக்கிற எங்க மீனவர்கள் மொத்தமாக வழியில் எனக்கு கடலுக்குள்ள மீன் பிடிக்கிற உரிமை இருக்கா இல்லையா அதுக்கு ஒரு முடிவு பண்ணி சொல்ல சொல்லுங்க காவிரியில் தமிழர்களுக்குன்ற உரிய நதிநீர் பங்கீடு கிடைக்குமா கிடைக்காது அதுக்கு முடிவு முடிவு இருக்கா அதை பேச முடியுமா கொடுங்கன்னு பாரதிய ஜனதா சொன்னால் அடுத்த வாட்டி மறுபடியும் காங்கிரஸ் ஜெயிக்கும் குடுன்னு இங்கே இருக்கிற பா காங்கிரஸ் சொன்னால் அங்கே மறுபடியும் பிஜேபி ஜெயிக்கும் ஒரு தேர்தல் அர்ப்ப வெற்றிக்காக பதவிக்காக ஒரு தேச உரிமையை சாகடிச்ச நீங்கள் நாங்கள்லாம் எங்களை பார்த்தா அப்படி இப்படி கைகிட்ட பதில் சொல்கிறதுனால கேனப்பய் மக்கள் தெரியுதா அது ஒரு காலம் வரலாறு வீழ்ச்சி எழுச்சி எல்லாத்தையும் படிச்சு எங்க பாருங்க ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல தூக்கி வந்த வலியை சுமந்து நிக்கிற பிள்ளைகள் சும்மா இந்த கேள்விக்கு ஒருத்தட்ட பதில் இருக்கா இத்தனை பிரச்சனைகள் நீட்டு சரி நீட்டை கொண்டு வந்தது யாரு சரி ஜிஎஸ்டி இந்த வரியை கணக்கு சுமக்க முடியாத வரி சுமை எங்க மக்கள் மேல திணிச்சது யாரு சரி இந்த வரியை எடுத்துட்டு போற என்னவா நலத்திட்டமா மக்களுக்கு திருப்பி வருது பதில் எந்த எந்த நிதிநிலை அறிக்கையிலாவது நாடங்களும் இவ்வளவு வருவாய் பெருக்கம் சரக்கு மற்றும் சேவை வரியால இந்த வரி நாடங்களும் இப்படி மக்களின் நலத்திட்டத்துக்காக பிரித்து அனுப்பப்படுது குழந்தைகள் நலன் கல்வி தொழில் வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சி இல்ல இந்த வேலை வாய்ப்பு அல்லது இந்த மருத்துவ வசதி அது ஏதாவது ஏதாவது போக்குவரத்து அப்படி ஏதாவது பிரித்து அனுப்பப்படுது தடையற்ற மின்சார விநியோகம் அப்படி ஏதாவது இருக்கா நூத்தி ஐம்பத்தாறு லட்சம் நூத்தி அறுபது லட்சம் கோடிகளுக்கு மேல கடன் இங்கே ஒரு நல்லாட்சி கொடுத்த நாயகர் பத்து லட்சம் கோடியை தொடறாரு கடன் கடங்கார பையன் நாட்டில் நான் ஒரு கடங்காரன் நீ ஒரு கடங்காரன் இதுல வளர்ச்சி டவளப்பு நல்லாட்சி இதெல்லாம் என்ன இருக்கு வெறும் சொல்லாட்சி மட்டும்தான் நல்லாட்சி எங்கிட்டு இருக்கு உங்களால் கேட்க முடிஞ்சா நாட்டு பாதுகாப்புக்கு எல்லை நின்று போராடி செத்த ராணுவ வீரன் உடல் இந்த மண்ணுக்கு வரும்போது என்ன அந்த நாட்டு வீட்டுக்கு மத்திய மாநில அரசுகள் எவ்வளவு நிதி உதவி கொடுத்தது கள்ளச்சாராய் குடிச்சு செத்தம வீட்டுக்கு எவ்வளவு நிதி உதவி கொடுத்தது நாங்கள் பிள்ளைகளை படிக்க வைப்போம் வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை கொடுப்போம் இதெல்லாம் ராணுவ வீரன் நாட்டை பாதுகாக்க போற படைவீரன் செத்து வந்தவனுக்கு அவன் குடும்பத்துல சொல்லல ஒரு கோடி நிதி கொடுக்கும் மத்திய அரசு கொடுக்கும் மாநில அரசு கொடுக்கும் நிதி பாதுகாப்ப கொடுக்கும் வறுமையை சந்திக்காம விடும் நான் செத் நாட்டுக்கா செத்தால் என் வீட்டை இந்த நாடு பாக்கும் நம்பிக்கை ஒரு ராணுவ வீரனுக்கு இந்த நாடு கொடுத்துருக்கா கொடுத்துருக்கா கால கொடுமை வேற எதுவும் கேள்வி வச்சிருக்கீங்களா இல்லையா யாரு விரும்புறாங்க சொல்றாங்க உங்களுக்கு தெரியுது இவ்வளவு பிரச்சனை இருக்குது திமுக ஆட்சி மறுபடியும் விரும்ப வரும்னு நீங்க வர வர வரும்னா வர விரும்புனீங்கன்னா ஓட்ட அவங்களுக்கு போடுங்க வந்துட கூடாதுன்னா ஓட்டை மாத்தி போடுங்க